ஓட்டப்பட்டி ஊராட்சியில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்று நடும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் ஒட்டப்பட்டி ஊராட்சியில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் தலைமை ஒட்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சந்தோஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒட்டப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மாதம்பதி கூட்ரோட்டில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான நிலத்தில் மரம் கன்றுகள் நடும் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மத்தூர் ஒன்றிய திமுக செயலாளர் குணா வசந்த் அரசு கலந்த கொண்டு 501 பல்வேறு வகையான மரக்கன்றுகள் நடும் விழாவை துவக்கி வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.